Ajith Kumar ஒரு car பிரியர் என்பதும் அவர் ரேஸ்களில் கலந்து கொள்வதும் தெரிந்த விஷயம்தான். கடந்த மார்ச் மாதம் இத்தாலியில் நடந்த car ரேஸில் கலந்து கொண்ட Ajith அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. அதுபோல் ஜனவரி மாதம் நடந்த car ரேஸிலும் மூன்றாவது இடத்தை பிடித்தார். இந்த ரேஸ்களுக்கு பயிற்சி எடுத்துக் கொண்ட போது இருமுறை car விபத்தில் Ajith சிக்கி சிறிய காயங்களுடன் உயிர் பிழைத்தார். இந்த நிலையில் அவர் புதிதாக ஸ்போர்ட்ஸ் காரை வாங்கியுள்ளார். ஹைப்பர் கார்களிலேயே மிகவும் அரிதாக கருதப்படும் McLaren Senna என்ற காரையே Ajith வாங்கியிருக்கிறார். சர்வதேச அளவில் மொத்தம் 500 Senna கார்களையே மெக்லேரன் உருவாக்கியது. F1 போட்டிகளில் மிக சிறப்பான காரை ஓட்டிய ஓட்டுநரான Ayrton Senna 1994ஆம் ஆண்டு F1 போட்டியின் போது விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். அவரை கௌரவிக்கும் விதமாகவே அவருடைய பெயரில் இந்த மாடலை மெக்லேரன் நிறுவனம் உருவாக்கியது. அந்த கார்களில் ஒன்றைத்தான் Ajith தற்போது வாங்கியிருக்கிறார். அந்த காரை Ajith டெலிவரி எடுக்கும் வீடியோவும் வைரலாகி வருகிறது. இந்த car மிகவும் அரிதானது என்பதால் இதை Ajith கூடுதல் விலைக்கே வாங்கியிருப்பார் என சொல்லப்படுகிறது. அதாவது 10 கோடி முதல் 20 கோடி வரை இந்த car விற்கப்பட வாய்ப்பிருக்கிறது. இந்த காரில் 7 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் கியர் உள்ளது. அதிகபட்சமாக 335 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தை 2.8 நொடிகளில் கடக்கும். அஜித்திடம் இந்த காருக்கு முன்பு போர்ஷ், ஃபெராரி உள்ளிட்ட ஸ்போர்ட்ஸ் கார்கள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.